ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சிக்கன்கிரேவி எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இன்றைக்கி 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கியிருந்தேன். அதுதான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் சிக்கன் வாங்கி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா, கடுகு எல்லாம் சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்ச உடனே 2 ஆனியன் பொடிசாக கட் பண்ணி ஆயிலில் வதக்கிக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சால்ட்டும் மஞ்சள் தூளும் சீக்கிரமாக வதக்கிடும் வெங்காயத்தை. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நான் 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். அப்போ தான் நல்லா கிரேவி கிடைக்கும். இப்போது நான் 3/4 கிலோ சிக்கன் வாங்கி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு சில்லி பவுட்ரு, வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் இது சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு இது வந்து நல்லா கலர் கொடுக்கும். காஷ்மீர் ரெட் சில்லி பவுடரு 1 டீஸ்பூன் அளவுக்கு, சீரகம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதோட கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு 3/4 டம்ளருக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த சிக்கன் முழுகி வந்தால் போதும். நல்லா கலரிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 20 மினிட்ஸ் குக் ஆனால் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துருக்கேன் இறக்கும் பொழுது. ஃபைனலாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன்கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி. இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும்.